Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தர்ம சிந்தனை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய செலவு பண்ணிப்பாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு ஒரு ரூபா கொடுக்கணுன்னாலும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பேர் கஞ்ச பிசினாரின்னு கூட சொல்ல முடியாது. அப்படி ஒருத்தர் இங்கே இருக்கிறாரு. அவர் என்னதான் பண்ணாரு கேட்கலாமா? தர்ம சிந்தனை. சிவராமனுக்கு தர்ம சிந்தனை என்பது பிறந்ததிலிருந்தே கிடையாது. சிறு வயதில் கூட ஒரு மிட்டாய் கூட தன் சகோதர சகோதரிக்கு கொடுக்க மாட்டான். அதற்காக அவனும் அடுத்தவரிடம் வாங்கவும் மாட்டான். சிறு வயதில் ஆரம்பித்த அந்த பழக்கம் பின்னாளிலும் கூடவே வந்தது. தன் பழைய புத்தகங்களை கூட விலக்கிதான் விற்பான். தன் பழைய சீருடையை கூட அம்மாவிடம் கூறி ஏதாவது பழைய சாமான்காரனுக்கு தான் போட வேண்டும் என்று கண்டிப்பாக கூறினான். தர்ம சிந்தனை என்ற ஒரு உணர்வின்றியே சிவராமன் வளர்ந்து விட்டான். நல்ல வேலையிலும் சேர்ந்தான். அவன் தன்னுடன் வேலை பார்ப்பவர்களிடமும் அப்படியே நடந்து கொண்டான். யாராவது கல்யாண பத்திரிகை கொடுத்தாலும் மிகவும் கஷ்டப்பட்டு தான் ஏதாவது பணம் கொடுப்பான். சில சமயங்களில் பணம் ஏதாவது வைக்காமலேயே மேல் கவரில் மட்டும் இவ்வளவு பணம் என்று எழுதிவிட்டு வெற்று கவரை கொடுத்துவிட்டு வந்து விடுவான். காலங்கள் உருண்டோடின. திருமண வயதும் வந்துவிட்டது. பெண் பார்க்கும் படலமும் நடந்தது. அம்மா அப்பா ஒரு பெண்ணை தேர்வு செய்தனர். திருமணமும் நடந்தேறியது. விருந்தும் நடந்தது. இது எதற்கு, இது வீண் செலவு என்று மணவரையிலேயே குற்றம் கண்டுபிடித்தான். பெண் வீட்டார் பயந்து விட்டனர். பையன் கையில் சேமித்து வைத்த பணம் ஆச்சரியப்பட வைத்தது. மனைவி முதலில் மிரண்டுதான் போனாள். அவனின் குணத்தை பார்த்து பிறகு அவனின் குணம் அப்படி என்று அவளும் அவனுக்கேற்றாற்போல் இணைந்து வாழ பழகிக்கொண்டாள். மனைவி புவனாவுக்கு ஒரு தடவை தாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போக வேண்டும் என்று அவனிடம் கேட்டாள். ஏதாவது சொல்லி தட்டி கழித்து வந்தான். புவனாவும் விடாமல் அவனை கேட்டு கடைசியில் இரண்டாவது குழந்தைக்கு முடியெடுக்க குலதெய்வம் கோவிலுக்கு கூட்டி போவதாக வாக்களித்தான். முதல் குழந்தையின் தலைமுடியும் ஒரு மஞ்சள் துணியில் முடித்து வைத்திருந்தாள் புவனா. இரண்டாவது பையனுக்கே இப்போது 7 வயதாகிவிட்டது. அவன் ரயிலே பார்த்ததில்லை. புவனா தன் பையன்கள் இருவரிடமும் நாம் ரயிலில் ஏறி மதுரைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்திற்கு போகப் போகிறோம் என்று கூறினாள். குழந்தைகள் ரயிலை பற்றி தான் சக வகுப்பு மாணவர்களிடம் கேட்டார்கள். அதன் பிரம்மாண்டத்தை பற்றி பெருமையுடன் விவரித்தார்கள். கடைசியில் அந்த ரயில் ஏறும் நாளும் வந்தது. ஹோட்டலில் எல்லாம் சாப்பிடக்கூடாது, நாமே புளியோதரை முதலான சாப்பாட்டை வீட்டிலிருந்தே தயாரித்து கொண்டு செல்வது என்று கண்டிப்புடன் சிவராமன் சொன்னான். குழந்தைகளெல்லாம் எங்கெல்லாம் செல்லலாம் என்று மெய்மறந்து அந்த கற்பனையிலேயே மிதந்தார்கள். ஒரு கோவிலில் கொண்டு போய் அன்னதானம் செய்துவிட்டு வந்தார்கள்.
அதுபோல சிவராமனும் ரயிலில் ஏறிவிட்டான். அடுத்த ஊரில் ரயில் நின்றது. அவனுக்கு மிகவும் தாகமாய் இருந்தது. அங்குள்ள ஒரு குழாயில் தண்ணீர் அருந்தினான். அங்கு வந்த பிச்சைக்காரன் ஒருவன் சிவராமனிடம் பிச்சை கேட்டான். இல்லை என்று சொன்னாலுமே மிகவும் கெஞ்சினான். அவன் பையில் இருந்த 10 ரூபாய் காயினை 5 ரூபாய் என்று தவறுதலாக நினைத்து கொடுத்து விட்டான். ரயில் கோச் அருகே வந்ததும் தான் தன் தவறு அவனுக்கு தெரிந்தது. அதை வாங்கிவிட வேண்டும் என்று நினைத்த சிவராமன் அந்த பிச்சைக்காரனை தேடினான். அந்த சமயம் ரயிலும் கிளம்பிவிட்டது. சிவராமனும் அந்த பிச்சைக்காரனை மனதுக்குள் திட்டிக் கொண்டான். அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் பக்கத்தில் உள்ள பெஞ்சில் உட்கார்ந்திருந்தான் சிவராமன். 20 நிமிடங்கள் கழித்து ஒரு செய்தி ஒன்று ரயில்வே ஒலிபெருக்கியில் கூறினார்கள். சிவராமன் பயணம் செய்த பெட்டியும் அதனுடைய அடுத்தடுத்த பெட்டிகளும் கவிழ்ந்து விட்டது. அனைவரும் உயிரிழந்தனர் என்று ஒலிபரப்பினார்கள். சிவராமன் அதிர்ச்சியுற்றான். ஒரு 10 ரூபாய் தர்மம் தன் உயிரையே காப்பாற்றி விட்டதே. தர்மம் தலைகாக்கும் என்பது சரிதான் என்று முடிவெடுத்தான். தான் இனிமேல் தர்மம் செய்வது என்ற முடிவை மனதிற்குள் தீர்மானித்தான். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பண்ணுற தர்மம் நமக்கு பலிக்கலை அப்படின்னாலும் நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவும் அப்படிங்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவு வந்து தர்மம் பண்ணிகிட்ருப்போம். அதுக்கு உதாரணமாக தர்மமே பண்ணாத ஒருத்தர் இன்னைக்கு பண்ண அந்த தர்மத்தால் அவரோட குடும்பத்தையே காப்பாற்றிட்டாரு. அதை அவர் உணர்ந்துட்டாரு. எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு இந்த கதை? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.